நாங்கள் இங்கே மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் எல்லோரும் போஸ்டிங் அப்ளை பண்ணி ரிசல்ட்டும் வந்தாச்சு. இந்த ஒன் ஆர் டூ டேஸில் அஃபிஷியல் கட் ஆஃப் வந்துடும். அதுக்கப்புறம் செலக்ட் லிஸ்ட் செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாம் வந்துடும். நிறைய பேர் கேட்டீங்க என்னென்ன சர்டிஃபிகேட் நாங்கள் ப்ராப்பராக வச்சுருக்கேன்னு சொல்லி. எனக்கு நேற்று கூட நம்ம இன்டர்வியூ ப்ராசஸ் பண்ணும்போது நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்கான ஃபுல் அப்டேட்டாக இந்த வீடியோ இருக்குது, ஓகேங்களா? வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வேக்கன்சி எவ்வளோ ஃபஸ்ட் நம்மளுக்கு அப்ளை பண்ணும்போது எவ்வளோ வேக்கன்சி சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது வேக்கன்சி சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா? அதில் ஒவ்வொரு போஸ்டிங்க்கு எவ்வளோ வேக்கன்சி நீங்களே பார்த்துருப்பீங்க, அது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஒவ்வொரு ச ஒவ்வொரு ஜாப்போட சேலரி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். Examiner, reader, junior, senior, driver இவங்களுக்கெல்லாம் இருபதாயிரத்துல டு எழுபத்தி ஓராயிரம் வரைக்கும் சேலரி இருக்கும், ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேர்வு வந்து நீங்கள் எழுதியிருப்பீங்க. நூற்றி எழுபது mark senior, junior, xerox operator, முப்பது வந்து இன்டர்வியூ இருக்குது. அந்த முப்பது இன்டர்வியூக்கு தான் நம்ம நிறையா தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? அதுக்கு எப்படி அழைப்பாங்கன்னா one is to three ratio இடஒதுக்கீடெல்லாம் பின்பற்றி. இப்போ பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்னா பிஎஸ்டிஎம் கேண்டிடேட் தான் மூணு பேரையும் கூப்பிட முடியும், ஓகேங்களா? ஒரு போஸ்ட்டுக்கு மூணு பேருன்னு இருக்கிறாங்க, மூணு பேருக்கு மேலே தான் கூப்பிடுவாங்க, ஓகேங்களா? இடஒதுக்கீடெல்லாம் விதியை க எல்லாம் பின்பற்றி தான் நாங்கள் மேற்கொள்வோம்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அப்படி தான் மேற்கொள்வாங்க, ஓகேங்களா? பிஎஸ்டிஎம்க்கான போஸ்டிங் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்டை மட்டும்தான் கூப்பிட முடியும். அது அது விடோ கேண்டிடேட்னா விடோ இருந்துச்சுன்னா விடோ போஸ்டிங் விடோவிங்களை மட்டும்தான் கூப்பிட முடியும், ஓகேங்களா? அதுபடி தான் இடஒதுக்கீடை பின்பற்றி தான் நாங்கள் பணியிட நிரப்புவோம்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம மெயின் பாட்டுக்கு வந்துடலாம், ஓகேங்களா? என்னென்ன சர்டிஃபிகேட் தேவைன்னு சொல்லி நம்ம பார்க்குறேன்னு சொல்லியிருந்தா அதை பார்த்தல, ஓகேங்களா? ஆதார் கார்டு அல்லது பேன் கார்டு எனி ஏதோ ஒரு ஐடி ஐடென்டி கார்டு உங்கள்கிட்ட இருக்கணும், ஓகேங்களா? உங்களோட வெரிஃபிகேஷன் கொயரும் மேக்ஸிமம் எல்லோரும் ஆதார் கார்டு வச்சுருப்பீங்க. ஆதார் கார்டே யூஸ் பண்ணிக்கிங்க. ஆதார் கார்டு கம்பல்சரி அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட் பண்ணணுன்னு இல்லை, இருந்தால் ஓகே. அதுக்கப்புறம் birth certificate of any other proof, உங்களோட டேட் ஆஃப் பர்த் வெரிஃபிகேஷனுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கேட்டிருக்கிறாங்க. பர்த் சர்டிஃபிகேட் மேக்ஸிமம் எல்லோரும் அப்லோட் பண்ணும்போது வச்சுருப்பீங்க, கண்டிப்பாக வச்சுக்கோங்க, ஓகேங்களா? பர்த் சர்டிஃபிகேட் கம்பல்சரி வேணும், ஓகேங்களா? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களோட என்ன கேஸ்ட்டோ அதுக்கான சர்டிஃபிகேட்டு எல்லாருமே வச்சுருப்பீங்க. அப்லோடு பண்ணும்போது அப்லோடு பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா? எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனில் அப்லோ அப்ளை பண்ணீங்களோ இல்லை அப்லோடும் பண்ணியிருப்பீங்க, அப்ளை பண்ணிட்டு அப்லோடும் பண்ணியிருப்பீங்க. அந்த அப்லோடு பண்ண எல்லா சர்டிஃபிகேட்டுமே உங்கள்கிட்ட இருக்குன்னா அதை செக் பண்ணிக்கிங்க. ஒரிஜினல் எல்லாமே வேணும், ஜெராக்ஸ் வச்சிருக்குன்னு சொல்லாதீங்க, ஒரிஜினல் கம்பல்சரி வேணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் டிசி, டிசி கண்டிப்பாக தேவைங்க. இதுலேயே போட்டிருக்குது டிசி கம்பல்சரி தேவை. டிசி ரெடி, டிசி சப்போஸ் டிஸ்டன்ஸில் படிச்சீங்கன்னு நேற்று சொன்னீங்க, மேக்ஸிமம் டிஸ்டன்ஸில் படிக்கும்போது டிசி வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். செக் பண்ணிக்கிங்க. முடிஞ்ச அளவு டிசி வேணும்னு சொல்லிக்கிறாங்க. ஏதோ ஒரு டெக்னிக்கல் சர்டிஃபிகேட் வச்சுருந்தா, இப்போ டைப்பிங்கு இது மாதிரி ஏதோ ஒன்று அதர் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வச்சுருந்தா கம்பல்சரி அது இருந்துச்சுனாலும் கொண்டு போங்க, உங்களுக்கு பெஸ்ட்டு கொடுப்பாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ஓசி என்ஓசிங்கிறது நீங்கள் சப்போஸ் சில கவர்மெண்ட் ஜாப்பில் ஒர்க் பண்ணிவிட்டு இந்த போஸ்டிங்காக அப்ளை பண்ணிங்கன்னா என்ஓசி வாங்கிட்டு போகணுன்னு சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்டாக வந்து பிஎஸ்டிஎம்க்கு அப்ரோச் பண்ணிங்கன்னா ஒன் டு டென்த்து வரைக்கும், ஏன்னா டென்த்து குவாலிஃபிகேஷன் போஸ்டிங் வரைக்கும் தான் அப்ளை பண்ணிக்கிறீங்க. ஒன் டு டென்த்து வரைக்கும் நீங்கள் தமிழ் வழியிலான சான்றிதழ் வாங்கின்னு ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஃபார்மேட் அந்த ஃபார்மேட் பிடிஎஃப் ஃபார்மேட் இருக்குமா அதில் வாங்கி வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிங்க இசேவையில் அப்ளை பண்ணி அப்ரோச் பண்ணிங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்போயே ஸ்கூலில் போய் விசிட் பண்ணி சொன்னீங்கன்னா அவங்க அப்போவே கூட போட்டு விட்டுருவாங்க. நீங்கள் கா பிரிண்ட் அவுட் காப்பி எடுத்துக்கலாம். இதெல்லாம் டக்குன்னு நடக்கிற ப்ராசஸ். முதல்ல நான் அப்லோடு பண்ணியிருந்து இப்போ வச்சிருக்கிறனால கொண்டு போவாங்க, ஒரு சில டைம் ஏற்றுப்பாங்க, ஓகேங்களா? கொண்டு போய்க்கிங்க. அதுக்கப்புறம் widow certificate, any priority certificate வச்சுருந்தீங்கனாலும் compulsory கொண்டு போய்க்கிங்க, ஓகேங்களா? முதல் பட்டதாரி சான்றிதழ் இதெல்லாம் வாங்கி வச்சுங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன், அதுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் பத்திரமா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்ததில் என்ன பார்க்க போறோம்னா ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் வந்து அவங்க வந்து ஜெராக்ஸ் கடையில் ஒர்க் பண்ண மாதிரி சப்மிட் பண்ணியிருப்பீங்க ஒரு ஃபார்மேட்டாக. அதை வந்து நீங்கள் கம்பல்சரி அந்த ஒரிஜினலை கொண்டு போகணுன்னு சொல்லி போட்டிருக்குது, கண்டிப்பாக கொண்டு போய்க்கிங்க. அதுக்கப்புறம் இதில் இதில் ஃபுல்லு இந்த சர்டிஃபிகேட் ஃபுல்லு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் அட்ரஸ்டேட்டர் போட சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அட்ரஸ்டேட்டர் போடுற டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் இந்த ஃபார்மேட்டெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் என்னென்ன சொன்னேங்க, பர்த் சர்டிஃபிகேட் சொன்னேன், அதுக்கப்புறம் ஆதார் கார்டு சொன்னேன், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்னென்ன அப்ளை பண்ணும்போது வச்சுருந்தீங்களோ எல்லாமே வச்சுருக்கேன்னு. டெக்னிக்கல்னால் ஏதோ ஒன்று சப்போஸ் டைப்பிங் டைப்பிங்காக அது மாதிரி என் ஏதோ ஒன்று சிஓஏ கோர்ஸ் இதெல்லாம் முடிச்சிருந்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டிசி வச்சுக்க சொன்னேன். அதுக்கப்புறம் எனி ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் கிளைம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அது எடுத்து வச்சுக்கோங்க. ஏஜ் கிளைம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுனாலும் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ஓசினா என்னன்னு சொன்னால், என்ஓசி சப்போஸ் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்து இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணிங்கன்னா என்ஓசி வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை கம்பல்சரி ஒரிஜினல் கொண்டு போகணுன்னு சொல்லி போட்டிருக்குது. அவ்வளோதாங்க. இது எல்லா ஒரிஜினல் கேண்டிட் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வச்சுருக்கணும். வச்சுருக்க சப்போஸ் ஒரு சர்டிஃபிகேட் இல்லைனாலே அவங்க வாட்டுக்கு ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா? இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுங்க தயவு செஞ்சு. ஆனால் நிறையா பேர் நான் மார்க் அனலைஸ் பண்ணதில் நிறையா பேர் பெஸ்ட்டாக பண்ணிக்கிறீங்க. இன்டர்வியூ நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணிடுவீங்க, ஓகேங்களா? சர்டிஃபிகேட்டு கம்பல்சரி தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுங்க. சப்போஸ் உங்களுக்கு என்னென்ன தேவைங்கும் போது நீங்கள் போ எக்ஸாம் போகும்போது சொல்லுவாங்க, ஓகேங்களா? இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம முன்கூட்டியே இந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் என்ன டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன், ஓகேங்களா? அவங்க வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டோன்னே ஒரு வாரத்தில் இதெல்லாம் சர்டிஃபிகேட் ஒரு வாரம் கூட மேக்ஸிமம் கொடுக்காம ஃபோர் டேஸ் த்ரீ டேஸ் கொடுத்து சப்போஸ் இன்டர்வியூ வர சொல்லும்போது நம்ம சர்டிஃபிகேட் ரெடி பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, ஓகேங்களா? சில பிஎஸ்டிஎம்லாம் அப்ரோச் பண்ண கஷ்டமாக இருக்குது. இப்போ இருந்தே தேவையானதெல்லாம் நீங்கள் கிளைம் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? Thank you guys. இதை விட என்ன டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். நாளைக்கு என்ன வீடியோ வரும்னு அதையும் நான் சொல்லிடுறேன். நாளைக்கு வந்து உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தை பற்றி வருங்க. அதே போல் செல்ஃப் இன்டர் எப்படி அனலைஸ் பண்ணி அவங்ககிட்ட பேசுறது, அது இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்ன முக்கிய முக்கியமான த்ரீ மந்தோட கரண்ட் அஃபேர்ஸ் நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரீ இன்டர்வியூ ப்ராசஸ் நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். ஜாயின் பண்ண வில்லிங்னஸ் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். ஃபர்தர் டீட்டெயில் அங்கே நாங்கள் டைம் உங்களவே ஸ்லாட் புக் பண்ண சொல்லுவோம். அந்த ஸ்லாட்டில் நாங்கள் ஃப்ரீயாக இருந்தோம்னா கண்டிப்பாக இன்டர்வியூ ப்ராசஸ் நான் எங்கள் டீம்லேருந்து கைட் பண்ணுவோம், ஓகேங்களா? ரெண்டு மூணு டைம் நீங்கள் இன்டர்வியூ ப்ராசஸ் அட்டன் பண்ணீங்கன்னா உங்ககிட்ட சில மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அதை அனலைஸ் பண்ணி நாங்கள் சொன்னோம்னா நீங்கள் கரெக்ஷன் பண்ணாலும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இல்லை ஜாயின் பண்ண வில்லிங்னஸ் இருக்கிறீங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுனாலும் எங்கிட்ட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம். கட் ஆஃப் மட்டும் கேட்காதீங்க. ஒன் ஆர் டூ டேஸில் அஃபிஷியல் கட் ஆஃப் வந்து சப்போஸ் நாங்கள் ஒரு கட் ஆஃப் நாங்கள் அனலைஸ் பண்ணி சொல்கிறது இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு கட் ஆஃப் சொல்லலாம். ஆனால் அந்த கட் ஆஃப் தான் அவ்வளோ வருமான்னு சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கட் ஆஃப் மாதிரி. ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு சிலர் ஹை மார்க் எடுத்திருப்பீங்க, லோ மார்க் இருக்குது, அதையெல்லாம் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. விடோ பிஎஸ்டிஎம்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கட் ஆஃப் குறைய சான்ஸ் இருக்குது. இது போல் ப்ரீஆர்டி சர்டிஃபிகேட் எல்லாம் வச்சுக்கும் போது கட் ஆஃப் குறையும். அதெல்லாம் யாராலையும் எக்ஸ்பெக்டேஷன் சொல்ல முடியாது, ஓகேங்களா? இப்போ நாங்கள் ஒரு டிஸ்ட்ரிக் ஒரு எயிட்டி கட் ஆஃப் இருக்குன்னு சொன்னோம்னா பிஎஸ்டிஎம் வச்சுக்கிறீங்க செவன்ட்டி எயிட் கூட வரலாம். அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்களா. அது மாதிரி தான், ஓகேங்களா? இது மாதிரி தான் நம்ம அனலைஸ் இருக்குது. Thank you guys. உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுனாலே வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்தர் டீட்டெயில் நாங்கள் சொல்கிறோம், ஓகேங்களா? Thank you guys.